தலைவன் தலைவன் எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 அன்பு தலைவன். வியாபாரிகள் நலனுக்காய் பேரமைப்பை தொடங்கிய தலைவன், வணிகர்கள் ஒற்றுமைக்காக உருவான தலைவன், முத்துநகர் பேர் கொண்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் இடையன் விளை கிராமத்தில் புஷ்பம்மா மகாராஜா இருவருக்கும் மகனாக பிறந்தவராம். தனியாக துணிவாக சென்னை ரயிலில் வந்தாரு, அன்பாக பண்பாக அனைவரின் நெஞ்சிலும் இடம் பிடித்தாரு. அவர்தான் எங்கள் விக்ரமராஜா, மனித நேயம் கொண்ட விக்ரமராஜா. தள்ளுவண்டியில் விற்பனை செய்தார் எதற்காக? தனது லட்சிய பயணம் வெற்றியடையனும் அதற்காக. ஊர் புகழ பாத்திரக்கடை நடத்தியிருக்கிறார். பிறகு ராஜரத்தினா பேரில் கடைகளை திறந்திருக்கிறார். அன்று நம்பர் ஒன் வியாபாரியாய் விளைந்து நின்றார். கூலி வேலைகள் செய்திருக்கிறார், மூட்டை தூக்கும் தொழில் கற்றிருக்கிறார். கற்றவர் முன்னால் நிமிர்ந்து நிற்கிறார். அவர்தான் எங்கள் விக்ரமராஜா, மனித நேயம் கொண்ட விக்ரமராஜா. தலைவன் தலைவன் எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 அன்பு தலைவன். அடிதடி ரவுடிகளின் மாமூல் பிரச்சனை, அதிகாரிகளின் அத்துமீறல்கள், தாதாக்களின் மிரட்டலால் கண் கலங்கி நிற்கும் ஏழை வியாபார மக்களின் அவலங்களை நேரில் பார்த்தார். தட்டு முட்டில் கிடக்கும் காசுகளை பறிகொடுத்து உணவில்லா குடும்பத்திற்காக கண்ணீர் வடித்தார். பனிமலையாய் இருந்தவர் எரிமலையாய் வெடித்தார். சில்லறை வியாபாரிகள் அச்சமின்றி தொழில் செய்ய காவல் துணையாய் வந்து நின்றாரு. வணிகர்களின் தலைவன் நானாரு. அவர்தான் எங்கள் விக்ரமராஜா, மனித நேயம் கொண்ட விக்ரமராஜா. தலைவன் தலைவன் எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 எங்கள் தலைவன் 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 அன்பு தலைவன்.
அன்புள்ளம் கொண்டவரே, எங்களை அன்னை போல காப்பவரே, லாபங்கள் ஒன்றே வியாபாரம் அல்ல என்றுதான் சொன்னீர்களே, மனித நேயத்தை தந்தீர்களே. எங்க ஐயா சிங்கம் வணிகர் குல தங்கம், விக்ரமராஜான்னு பேரொலிக்கும் எங்கும். வரமா கிடைச்சாரு வணிகருக்கு, இவருக்கு தமிழ்நாடே தவம் இருக்கு. அண்ணாச்சி அழைக்கிறார் மாநாட்டுக்கு, வந்தாலே நன்மை சேரும் தமிழ்நாட்டுக்கு. போடு.
எங்க ஐயா சிங்கம் வணிகர் குல தங்கம், விக்ரமராஜான்னு பேரொலிக்கும் எங்கும்.
மாநாட்டில் எல்லோரும் கலந்து கொள்ளுவோம், மாற்றங்கள் உருவாகும், மகிழ்ச்சி கொள்ளுவோம். புறப்படு புறப்படு மாநாட்டுக்கு, நன்மைகள் கிடைத்திடும் தமிழ்நாட்டுக்கு. அரசியல் சாயங்கள் இல்லாதவர், தனக்கென சுயலாபம் கொள்ளாதவர், தனித்துவ பெயரை இவரடைவார், தலைமுறை தாண்டியும் புகழ் பெறுவார். இனமதம் என்கின்ற பிரிவினைகள் இவருக்கு என்றுமே எதிர்வினைகள். வியாபாரிகள் சங்கம் விண்ணை தொடவே எங்கும் செயலாற்றும் ராஜாவே வாழ்க வாழ்க. எங்க ஐயா சிங்கம் வணிகர் குல தங்கம், விக்ரமராஜான்னு பேரொலிக்கும் எங்கும்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில தலைவரும் தமிழக வணிக வணிகர்கள் மட்டுமல்லாமல் இந்திய வணிகர்களுக்கே வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தென்பாண்டி சிங்கம் ஏ விக்ரமா அவர்கள் வாழ்க. தென்பாண்டி சிங்கம் ஏ எம் விக்ரமா மாநில தலைவர் அவர்கள் வாழ்க வாழ்க.
மாநில பொருளாளர் ஏ எம் சதகத்துல்லா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தலைமைச் செயலாளர் திரு பேராசிரியர் ராஜ்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய தலைவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாவட்ட துணைத் தலைவராக பதவியேற்கின்ற திரு ராஜேஷ் கண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேலூர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் வி எஸ் ரமேஷ்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர், பொருளாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர், பொருளாளர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர், பொருளாளர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய செயலாளர், பொருளாளர், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திரு சவுக்குத் அலி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில இணைச் செயலாளர் எத்ராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஆர் ஞானசேகரன், அண்ணா அருணகிரி, வினோத் கண்ணன், குமரகுரு, மாநில இணைச் செயலாளர் ஜி வி சுந்தரராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மாநில இணைச் செயலாளர் ஜே எம் சின்னப்பன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய இளைஞரணி ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் விஷால் சரவணன், திருப்பத்தூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எஸ் அருண்குமார், வேலூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஏ சி அருண் பிரசாத், கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எம் சரவணகுமார் ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநில தமிழ்நாடு வணிக சங்க பேரவை வேலூர் மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணய்யா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தருமபுரி மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் சரவணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இன்றைய இந்த சிறப்பு மிக்க கூட்டத்திற்கு தலைமை தாங்க நம்முடைய மாநில தலைவர் அவர்களை நான் முன்மொழிகின்றேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
நிகழ்ச்சி தொடக்கமாக முதலாவது தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு
பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திருவியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.